ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, சூரிய கிரகண நேரத்தில் உணவு எடுத்து கொள்ளலாமா? முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் வெளியில் செல்லலாமா? இந்த நேரத்துல தண்ணீர் குடிக்கலாமா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருந்து கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் உணவு எடுத்துக்கொண்டால் என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்? அந்த பாதிப்புகளை தவிர்க்க என்னென்ன வழிமுறைகள் நாம் செய்யலாம்? இதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். பெரும்பாலான மக்கள் இந்த நேரத்தில் உணவு சாப்பிடுவதை தவிர்ப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கிரகண நேரத்தில் உணவு சாப்பிடுவதால் உடலில் பலவிதமான நோய்கள் பாதிப்புகள் ஏற்படும். அதாவது கிரகண நேரத்தில் அதிகமான கிருமிகள் பாதிப்புகள் ஏற்படும். இந்த சமயத்தில் உணவு சாப்பிடுவதும் தண்ணீர் குடிப்பதும் பலவிதமான நோய்களுக்கு வழிவகுக்கும். சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சூரிய கிரகணத்தின் போது சூரியனில் இருந்து வெளிப்படும் கதிர்கள் சமைத்து வைத்திருக்கக்கூடிய உணவுகளில் அது விஷத்தன்மையாக மாறிவிடும். இதனால் தான் இந்த நேரத்தில் நாம் உணவு உட்கொள்ளக்கூடாது என்று சொல்கிறார்கள். முக்கியமாக நாம் எந்த உணவு எடுத்தாலும் அந்த உணவு நமக்கு செரிமான பிரச்சனை, வயிற்றில் பல நோய்கள், தொத்து வியாதிகள் ஏற்படும் என்று சொல்கிறார்கள். இது உண்மையாகவே இருக்கிறது. சில ஆராய்ச்சியாளர்களும் இதை ஒப்புக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கிரகண நேரத்துல யாருமே சாப்பிடக்கூடாது என்றுதான் சொல்கிறார்கள். இந்த நேரத்தில் சாப்பிட்டால் துரதிர்ஷ்டம் ஏற்படும். கிரகணம் நிகழும் போது சமயத்தில் தீய சக்திகள், கிருமிகளின் ஆற்றல் அதிகரிக்கும். இந்த சமயத்தில் தான் பூமியின் மீது படும் கதிர்வீச்சுகள் மிகவும் ஆபத்தாகவே இருக்கும். இந்த பிறவியில் மட்டுமல்லாமல் அடுத்த பிறவியிலும் உடம்பில் பலவிதமான நோய்கள் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்று சாஸ்திரங்களில் உள்ளது. இந்த நேரத்தில் வெளியில் செல்வதையும் நாம் தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் வெளியில் செல்லவே கூடாது. சூரிய கிரகணத்தின் போது அமாவாசை திதியும் இருக்கும். அந்த நேரத்தில் நம் வெளியில் செல்லும் போது அதிகமான பாதிப்புகள் ஏற்படும். கிரகண நேரத்தில ஒரு சிலருக்கு பசி எடுக்கும். அவர்கள் சாப்பிடுவதற்கு முன்பு, சாப்பிட்ட பிறகும் கைகளை நன்கு சுத்தமாக கழுவிவிட வேண்டும். நூல்ல தர்ப்பப்புல்லை எடுத்து மடித்து அந்த நூலில் கட்டி உங்கள் வலது கையில் கட்டி கொள்ளலாம். உங்களுக்கு தோஷங்கள் ஏற்படாது. இதை எல்லோருமே செய்தாலும் நம் உடம்பில் எந்த விதமான தீய சக்திகளாக இருக்கட்டும் அல்லது சூரிய கதிர்களில் இருந்து வரக்கூடிய விஷத்தன்மை நம் உடம்பில் படாது. கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறமா அந்த தர்ப்பப்புல்லை எடுத்து நீங்க தூரமா போட்டுருங்க. இந்த நேரத்தில் பூஜை அறையில் முக்கியமாக தர்ப்பப்புல்லை கட்டி வைக்கணும். அதே மாதிரி வாசலிலும் தர்ப்பப்புல்லை நீங்க அவசியம் கட்டி வைக்கணும். அந்த மாதிரி கட்டி வைக்கும் போது நமக்கு கிரகண பாதிப்புகள் ஏற்படாது. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளிலும் தர்ப்பை புல்லை போட்டு வைக்கலாம். சமைக்காத உணவுகள் அல்லது பச்சையாக இருக்கும் உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். முழு சூரிய கிரகணம் நடக்கும்போது நமக்கு பசியே யாருக்கும் ஏற்படாது என்பதுதான் சமீபத்தில் ஆய்வுகளில் கண்டறியப்பட்ட ஒரு தகவல். இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள் உடலில் நீர்ச்சத்து குறையாமல் இருக்க கிரகண நேரத்தில் பழங்கள் சாப்பிடலாம், பழத்தில் சாறுகளை சாப்பிடலாம், இளநீர் குடிக்கலாம் என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு தண்ணீர் தாகம் அதிகமாக இருந்தால் அந்த தண்ணியில் துளசி இலைகளை போட்டு ஓம் நமோ நாராயணா என்று சொல்லி அந்த தீர்த்தத்தை நீங்கள் குடிக்கலாம் என்று சாஸ்திரத்தில் உள்ளது. கிரகண நேரமாக இருந்தாலும் சரி, அமாவாசை திதி அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் எந்த ஒரு காரியங்களும் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். இந்த நாள்ல டாக்டர்கிட்ட போலாமா, ஸ்கேன் பண்ணலாமா என்று கூட கேக்குறாங்க. இந்த நாள்ல அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அமாவாசை திதியில் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் எந்த ஒரு விசேஷங்களும் சுப காரியங்களும் புதியதாக தொழில் தொடங்குபவர்கள் இந்த மாதிரி நல்ல காரியங்களை இந்த நாளில் செய்வதை தவிர்க்க வேண்டும். பௌர்ணமி அன்று கூட நல்ல காரியங்கள் செய்வார்கள் சிலர். இந்த கிரகண நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது அரிசி, பருப்பு, தண்ணீர், பால், இந்த மாதிரி பொருள்களை தர்ப்பை புல்லை போட்டு வைத்தால் சூரிய கதிர்களில் வரக்கூடிய விஷத்தன்மை அந்த பொருள்களில் இறங்காது. கிரகணம் முடிந்தவுடன் தலைக்கு குளிக்க வேண்டும். நம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் மஞ்சத்தூள், வேப்பிலை, சிறிது பச்சை கற்பூரம் சேர்த்து குளிக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று உங்கள் பெயர் சொல்லி அர்ச்சனை செய்து 2 நெய் தீபம் ஏற்றி வந்தால் உங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்கள் இருந்தால் கூட அந்த தோஷங்கள் விலகும். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.